Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Suguna sir, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்போதைக்கு அது சாத்தியமா அப்படிங்கிற கேள்வியில தொடங்கி இன்றைக்கு அது சட்டமன்றத்தில் தீர்மான தீர்மானமா அதை கொண்டு வந்ததற்கே ஒரு மெசேஜ் இருக்கும். இந்த இந்த தேர்தல் அது இல்லைங்கும் போது அதை ஏன் இப்போது வலியுறுத்த வேண்டியது இருக்கிறது? அது என்ன காரணம்? ஏன் இதை எதிர்த்து அந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது?
இல்லை, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு விவாதத்துக்கு வந்த பொழுது தமிழ்நாட்டில் அதிமுகவும் சரி பாஜகவும் சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அந்த தேர்தல் வந்துவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தாங்க. குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை இரண்டு பேருமே வரப்போகக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலோடு தான் சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதற்கான சாத்தியமே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால், இந்த தேர்தலை ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்தணும் அப்படின்னா மூணு மில்லியன் இவிஎம் தேவை, முப்பது லட்சம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தேவை. அப்படி வந்து இப்போதைக்கு அது உடனடியாக இல்லை. நம்மகிட்ட ஒரு பத்து லட்சம் இருந்தால் கூட இருபது லட்சம் இவிஎம் வந்து ரெடி பண்ணணும். அப்படியே நம்ம ரெடி பண்ணால் கூட ஒரு இவிஎம்மோட லைஃப் டைம்ங்கிறது பதினஞ்சு வருஷம் தான். மூணு வருஷம் மூணு தேர்தலுக்கு ஒரு முறை வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை மாற்றிக்கொண்டே இருக்கணும். இதுதான் நடைமுறை யதார்த்தம். உண்மை உள்ளபடி சொல்லப்போனால் இவங்க ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு சொல்லப்படக்கூடிய காரணம் செலவுகளை குறைப்பேங்கிறது. ஆனால் உண்மையிலேயே செலவுகள் குறையுமாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இப்போ வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி சாத்தியம் இல்லை தான். ஆனால் இனிமேலாவது எதிர்காலத்திலாவது இது சாத்தியம் ஆகக்கூடாது அப்படிங்கிறதான் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய தீர்மானமாக பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா அடிப்படையில் வந்து அவங்க சொன்ன மாதிரி இது ஒரு கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரான ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஏன்னா அவங்க உள்ளாட்சி தேர்தல் வரைக்குமே வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க கொண்டு வர்றாங்க. இப்போயே நம்ம பார்க்கணும், இந்தியா முழுக்கவே வந்து மாநில அரசுகள் என்ன மாதிரியான பாடுபடுகின்றனங்கிறது. ஒன்று வந்து அந்த மாநில அரசை ஆளக்கூடிய கட்சிகளை உடைத்து புதிய அரசை உருவாக்குவது, அல்லது ஆளுநரை வைத்துக்கொண்டு குடைச்சலை கொடுப்பது, இப்படி தான் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நான் மாநில அரசு கலைந்தால் கூட பரவாயில்ல, நாடாளுமன்றத்துக்கு எப்போ தேர்தல் வருமோ அப்போ தான் தேர்தல் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகி விட்டது என்று சொன்னால் அப்போ வந்து அது இன்னுமே மாநில அரசுகளுக்கு சிக்கலாக மாறிவிடக்கூடிய ஒரு ச சாத்தியம், ஒரு பயங்கரமான ஒரு நெருக்கடி என்பது மாநில அரசுகளுக்கு இருக்கிறது. ரெண்டாவது பார்த்தோம்னா இந்த தொகுதி வரையறை அப்படிங்கிறத பார்த்தோம்னா இப்போ இப்போ இருக்கக்கூடிய நிலைமை பதிவு பார்த்தோம்னா இப்போ தென்னிந்தியாவில் வந்து பிஜேபிங்கிறது பெருமளவுக்கு சுருங்கி விட்டது, வந்து பெரிய அளவில் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தென்னிந்தியாவில் வந்து இப்போ இப்போ வரக்கூடிய தேர்தலையே இந்தியா கூட்டணி தான் அதிகமான எம்பிக்களை பெறுகிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட, கூட்டி கழித்து இந்த நாலு ஸ்டேட்டையும் எடுத்து பார்த்தோம்னா கூட, தெலுங்கானாவோட ஐந்து ஸ்டேட்டை எடுத்து பார்த்தோம்னா கூட ஒரு நூற்றி அறுபது எம்பிக்கள் தான் வருவாங்க. அப்படியா இருந்தாலும் கூட இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் தான் பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய சூழல் தான் இன்னும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த தொ இந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப தொகுதி மறுவரையறை அப்படின்னு சொல்லிட்டு தென்னிந்திய மாநிலங்கள் தான் அதில் கடுமையாக பாதிக்கப்படும். ஏன்னா குறிப்பாக தமிழ்நாடும் கேரளாவும் தான் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை கடுமையாக கடைபிடித்து மக்கள் தொகையை வந்து முடிந்த அளவுக்கு நம்ம குறைத்திருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய
அந்த திட்டத்திற்கான ஒப்பந்தமே இன்னும் நிறைவு பெறல இல்லையா? அதுக்கு ஒரு கால அள கட்ட வச்சிருந்தாங்க இல்லையா மத்திய அரசு அந்த நாம்ஸ் எல்லாம், அதுவே இன்னும் நிறைவு பெறல இல்லையா?
இல்லை, அதுதான் அது உடனடியாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே நாடு ஒரே நாடு ஒரே தேர்தலும் இப்போ உடனடியாக சாத்தியம் இல்லை. இப்போ உடனடியாக தொகுதி மறுவரையும் கொண்டு வர போகிறதில்ல. ஆனால் இதை வந்து ஒரு இப்போ அதனுடைய துவக்க காலகட்டத்திலே அதற்கான எதிர்ப்பை தெரிவிப்பது, நீ ஒருவேளை மூன்றாவது முறையும் வந்து பிஜேபி வந்து மத்தியில் ஆட்சி அமைத்தது என்று சொன்னால் அப்போ அவங்க அதை நிறைவேற்றுவதற்கான ஒரு எதிர்ப்பு இப்போதே வந்து தொடங்கி வைக்கலாம். இது ஒரு விவாத பொருளாக மாற்றுவது. ஏன்னா இன்னைக்கு வந்து கூட்டாட்சி தத்துவம் என்பது இந்தியா முழுக்கவே ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஆளுநர் மீதே வந்து ஒரு அவை உரிமை மீறல் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருகிறது என்று சொன்னால் அதை கொண்டு வர முடியுமா? கொண்டு வந்தால் ஆளுநர் மீது சபாநாயகர் என்ன நடவடிக்கை எடுப்பார்? இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அது வந்து ஒரு விவாத பொருளாக மாறினால்தான் தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல், தொகுதி மறு தொகுதி மறுவரையறை இவை எல்லாமே வந்து மாநில அரசுகளின் மீதான ஒரு நெருக்கடியை தான் மீண்டும் மீண்டும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலில் இன்னைக்கு இந்தியா என்பதை வந்து மிக தெளிவாகவே வடக்கு வெர்சஸ் தெற்கு என்று பிளவுபட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். தெற்கினுடைய அரசியல் போக்கு என்பது ஒரு மாதிரியாக இருப்ப இருப்பதையும் வடக்கில் இருக்கக்கூடிய அரசியல் போக்கு என்பது இன்னொரு போக்கில் இருப்பதையும் நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் வட மாநிலங்களை விட வடகிழக்கு மாநிலங்களை விட தென்னிந்திய மாநிலங்கள் தான் இது அதிகமாக பாதிக்கப்படும். அப்படிங்கிறப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு முதல் குரலை எழுப்பிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருந்திருக்கிறது. அது இடஒதுக்கீட்டுக்கான ஒரு குரலாக இருக்கட்டும், அல்லது மாநிலங்களோட உரிமையாக இருக்கட்டும், அல்லது மொழி திணிப்பு எதிர்ப்புக்கான ஒரு குரலாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்குமான குரல் வந்து முதல் முதல்ல தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறதுங்கிற போது இது ஒரு அறிமுக நிலையிலேயே இப்படியான ஒரு எதிர்ப்பினை பதிவு செய்யலாம் என்பது ஒரு தமிழ்நாடு அரசுடைய நோக்கமாக இருக்கும். இது
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு கொண்டு வரப்பட்ட மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி வரையறை செய்யப்பட்டு இப்ப அதுதான் இருக்கு. இதையே தொடரணும் அப்படின்னுங்கிறது ஒரு பிரதானமான ஒன்று அந்த தீர்மானத்தோட நோக்கமா இருக்குது. ஆனா ஒரு கேள்வி இருக்கு, மக்கள் தொகையை அதிகரிக்கும் பொழுது இந்த அதற்கேற்ப இந்த தொகை எண்ணிக்கை வரையறையையும் அதிகரிக்கணும் தொகுதி பங்கிட. இப்ப அது மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலமாக பண்ணுனா நாமெல்லாம் குறைந்து, அதாவது குடும்ப கட்டுப்பாடை அமல்படுத்திய மாநிலங்களுக்கு அது பாதிப்பு வரும். வேறு எப்படி? ஏன்னா மக்களவை புதிய நாடாளுமன்றத்துல எழுநூறுக்கும் மேற்பட்ட இருக்கைகளோட இருக்குது அப்படிங்கும் பொழுது இது ஒரு விவாத பொருளா அன்னைக்கே பேசு பொருளாச்சு இல்லையா?
ஆமாம்.
இது ஏன் இப்ப அது வந்து தொலைநோக்கு பார்வையில கட்டியிருக்காங்க, அப்ப இடம் பத்தலன்னு மாற்ற முடியாதுன்னுலாம் வாதத்துக்கு சொல்லப்பட்டது. ஆனால் இப்படி தொகுதி மறுவரையறை எப்படி செய்தால் தென்னிந்தியாவுக்கும் சமத்துவமான வாய்ப்பை வழங்க முடியும்னு பார்க்கிறீங்க?
இல்லை, அப்போ அந்த சட்டமன்ற உரையிலேயே உரையிலேயோ தீர்மானத்திலேயோ தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் சுட்டி காட்டினார் நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் பீகாருடைய மக்கள் தொகையும் நம்முடைய மக்கள் தொகையும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்கிறது. ஆனால் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகைங்கிறது குறைந்திருக்கிறது, பீகாருடைய மக்கள் தொகைங்கிறது அதிகரித்திருக்கிறதுங்கிறது. இதற்கு காரணம் வந்து மக்கள் இது குடும்ப கட்டுப்பாட்டை வந்து நம்ம முறையாக நடைமுறைப்படுத்திருக்கோம், பீகாரில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறதான். இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து பிஜேபி வந்து தொடர்ச்சியாகவே வந்து பேசக்கூடிய அரசியல்வாதங்களில் ஒன்று, இஸ்லாமியர்கள் குடும்ப கட்டுப்பாட்டை முறைப்படி பின்பற்றுவதில்லை, அதனால் அவங்களுடைய மக்கள் தொகை அதிகரித்து கொண்டே போகிறது, இந்துக்கள் வந்து குடும்ப கட்டுப்பாட்டை வந்து நடைமுறைப்படுத்துவதனால அவங்களுடைய மக்கள் தொகை வந்து குறைந்து கொண்டே போகிறதுங்கிற ஒரு அரசியலை தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருந்திருக்கிறாங்க.
இதே லாஜிக்கு தானே உத்தரப்பிரதேசம் பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும். அப்போ அவங்க மக்கள் தொகை இது குடும்ப கட்டுப்பாட்டை வந்து நடைமுறைப்படுத்தாமல் மக்கள் தொகை அதிகரித்த அந்த காரணத்தை வந்து நம்ம நம்ம எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இன்னொன்று, இப்பயே வந்து நிதி பகிர்வு அப்படிங்கிறதுலேயே வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்கிறது. தென்னிந்திய மாநிலங்களைச் சேர்ந்த தமிழ்நாடு முதல்வராக இருக்கட்டும், கேரள முதல்வராக இருக்கட்டும், கர்நாடக முதல்வர் எல்லாருமே இப்போ எங்களுக்கு நிதி பகிர்வு போதுமான அளவுக்கு தரப்படவில்லை என்று சொல்லி டெல்லியிலேயே போய் போராட்டம் நடத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஏன்னா ஊபியில் வந்து மக்கள் தொகை அதிகம் இருக்கிறது அல்லது பின்தங்கிய மாநிலமாக இருக்கிறது, அதுக்காக அதுக்கு நிதி பகிர்வு அப்படிங்கிறாங்க. வந்து நாளைக்கு மக்கள் தொகை அடிப்படையில் தான் எம்பிக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய குரல் தான் ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து வரும். இப்போ தேர்தல் முறைகளை சீர்திருத்த வேண்டுமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வேண்டும், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, இப்போ நடந்து போன நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ப பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணியை சேர்ந்து ஒரே ஒருத்தர் மட்டும்தான் வெற்றி பெற்றார், ஓபி ரவீந்திரநாத் மட்டும்தான் பிஜேபி அதிமுக கூட்டணியில். அதற்கு முன்னா முப்பத்தெட்டு எம்பிக்கள் வந்து பிஜேபி அல்லாதவர்கள் திமுக கூட்டணி. ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு பேர், அன்புமணி ராமதாசும் பொன் ராதாகிருஷ்ணனும், முப்பத்தேழு பேர் வந்து பிஜேபி அல்லாத கூட்டணி தான் தமிழ்நாட்டில் ஜெயித்திருக்கிறது. அப்போ பத்தாண்டுகளாக வந்து தமிழ்நாடு வந்து கிட்டத்தட்ட பிஜேபியை வந்து புறக்கணித்திருக்கிறது. அப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி எம்பி அப்படிங்கிறது வந்து நாற்பது தொகுதியில் வந்து ஒன்று இரண்டு பேர் தான் வந்திருக்கிறாங்க. அதாவது ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம் தான் இங்கே இருக்கிறாங்க. ஆனாலும் நமக்கு பிரதமர் வந்து மோடி தான், நமக்கான ஆளும் கட்சி பிஜேபி தான், நமக்கு வந்து அங்கே அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் இல்லை என்பது எப்படி வந்து ஒரு சரியான ஜனநாயகமாக இருக்க முடியும்? அப்போ அடிப்படையில் வந்து தொண்ணூத்தொம்பது ஓட்டு வாங்கினவர் தோற்று விடுவார், நூறு ஓட்டு வாங்கினவர் ஜெயித்து விடுவார் என்கிற இந்த நடைமுறை என்பது மாற்றப்பட்டு இந்த சதவீதத்தின் அடிப்படையிலான பிரதிநிதித்துவம் என்பது வழங்கப்பட வேண்டும். அது விகிதாச்சார பிரதிநிதித்துவம் என்பது வழங்கப்பட வேண்டும்.
விகிதாச்சார பிரதிநிதித்துவம்.
அது உள்ளே இருக்கக்கூடிய தேர்தல்களையுமே வழங்கப்பட வேண்டும். இங்கே தமிழ்நாட்டில் வந்து எல்லா கட்சிகளும், இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு கட்சி மட்டும்தான் மறுபடியும் மறுபடியும் ஆட்சிக்கு வருகிறது, கூட்டணி ஆட்சி இங்கே இங்கே சாத்தியமில்லைங்கிற அதிருப்தி குரல்கள் வந்து இரண்டு கூட்டணிகளுமே இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்களில் திமுக இத்தனை ஓட்டு பெர்சன்டேஜ் வாங்குது, அவங்களுக்கு இத்தனை எம்எல்ஏக்கள், விடுதலை சிறுத்தைகளுக்கு இத்தனை எம்எல்ஏக்கள், அந்த மாதிரியும் ஒரு சீர்திருத்தம் என்பது இங்கே தேவை. அதே மாதிரி வந்து இந்திய அளவிலேயும் இந்த மாநிலங்களில் நாற்பது எம்பிக்கள் இருக்கிறாங்கன்னா இதில் வந்து பிஜேபிக்கு வந்து இத்தனை எம்பி தான் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இவ்வளவு மினிஸ்டர், அல்லது வந்து தி திமுகவுக்கு இவ்வளோ இருக்காங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ மினிஸ்டர்ஸுங்கிற மாதிரியான ஒரு தேர்தல் சீர்திருத்தம் என்பது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இதுதான் உண்மையிலே இன்னைக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி. அந்த மாதிரியான விஷயங்கள் தான் முன்னெடுக்கப்பட வேண்டுமே. இது வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து ஏற்கனவே வந்து மக்கள் தொகை அடிப்படையிலான குறைவான மாநிலங்கள் நெருக்கடிகள் சந்தித்து சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு விஷயங்களுமே இன்னமும் மேலும் பல நெருக்கடிகளை வந்து ஏற்படுத்துகிறது. அப்போ தேர்தல் சீர்திருத்தம் என்பது எல்லோருக்கும் ஜனநாயகம் போய் சேர வேண்டும், எல்லாருக்கும் அதிகாரம் போய் சேர வேண்டும் என்பது மாறி மீண்டும் மீண்டும் வந்து அந்த சென்ட்ரலைசேஷன் என்பதான் நடக்கிறது. அதிகாரம் வந்து ஒரு புள்ளியில் குவிவது என்பதுதான் நடக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை.
இன்றைக்கு சட்டமன்ற நடவடிக்கைகள்ல அதிமுக வந்து பத்தம்ச கோரிக்கையை நாங்க ஏற்கனவே, அதாவது குடியரசு முன்னாள் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் இதற்காக ஒரு அம ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த கமிட்டி கிட்ட அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதுல வந்து பத்து அம்ச கோரிக்கையா இருக்கு. இதையெல்லாம் நீங்க நிறைவேத்துனீங்கன்னா நாங்க ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிப்போம் அப்படிங்கிற மாதிரியும், அதனால அவங்க தமிழ்நாடு சட்டமன்றம் கொண்டு வந்த அந்த தீர்மானத்திற்கு எதிர்த்து பேசினார்கள். ஆனால் தொகுதி மறுவரையறைக்கு ஆதரவாக பேசினார்கள். பாஜகவும் அதே நிலைப்பாடுல தான் இருந்தாங்க. பாஜக ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து அவங்க முழுமையா நிராகரிச்சு எதிர்த்தாங்க, தொகுதி மறுவரையறைக்கு ஆதரிச்சாங்க.
பாஜக வந்து அதை அப்படி
இந்த நடவடிக்கைகள் என்ன, இதற்குள்ள இருக்கிற அரசியல் நகர்வு காய் கணக்குகள் என்னவா பாக்குறீங்க?
இப்போ அதிமுக முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்பது நடைமுறை ரீதியிலான சிக்கல்களை பற்றி அவங்க பேசியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி முப்பது லட்சம் இவிஎம்ங்கிறது உடனடியாக தயார் செய்ய முடியுமா அப்படிங்கிறது. இன்னொன்று, நீங்கள் சும்மா ஒரு கற்பனை செஞ்சு பாருங்கள். வந்து இப்போ வந்து ஒரு ஒரு சட்டமன்ற தேர்தல் நடக்குதுன்னா ஒரு தொகுதியில் வந்து ஒரு ஐம்பது வேட்பாளர் நிற்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து ஒரே நேரத்தில் வந்து மூணு சட்டமன்றம், நாடாளுமன்றம், உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்துக்குமே வந்து தேர்தல் நடக்கிறது. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ஐம்பது வேட்பாளர், அங்கே ஒரு ஐம்பது வேட்பாளர், உள்ளாட்சி தேர்தலில் நூற்றுக்கணக்கில் கூட வேட்பாளர் நிற்பாங்க. ஒரு இரநூறு வேட்பாளருக்கான ஒரு இவிஎம் வந்து நீங்கள் வந்து ஒரு பூத்தில் வைக்கிறீங்கன்னா எத்தனை இவிஎம் இங்கே வைப்பீங்க நீங்கள்? ஒரே ஒரு சட்டமன்ற தேர்தலே குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு இவிஎம் அல்லது மூணு இவிஎம் ஒரு பூத்தில் வைப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து மூன்று தேர்தலையும் மொத்தமாக நடத்துகிறப்ப ஒரு ஏழு எட்டு இவிஎம் நீங்கள் வரிசையாக அடுக்கி வச்சுருப்பீங்க. வரக்கூடிய ஒரு வாக்காளர் என்பவர் எவ்வளவு தெளிவோடு அவர் வந்து வாக்களிப்பார். சட்டமன்ற இப்போ சட்டமன்ற தேர்தலில் ஒரு நாகராஜன் ஒருத்தர் நிற்கிறாரு, அவரே உள்ளாட்சி தேர்தலில் இன்னொரு நாகராஜன் நிற்கிறாருன்னா யாருக்கு வாக்களிப்பார்? பொதுவாகவே வந்து தேர்தல் நடைமுறையை பொறுத்த வரைக்கும்
நீங்க யதார்த்தமா சொன்னீங்க தானே அந்த பேரை.
இல்லை, யதார்த்தமாக சொன்னல, அந்த நாகராஜ் இல்லை நடராஜன் கூட வச்சுக்குவோம், இல்லை நடராஜன் கூட வச்சுக்குவோம்.
ஏன்னா ஜி கே நாகராஜ் இங்க இருக்கிறாரு.
இப்பயே வந்து ஒரு இப்போ இப்பயே கூட ஒரு தேர்தலை ஒருத்தர் வந்து தோற்கடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதே பேர் கொண்ட நிறைய வேட்பாளர் நிப்பாட்டுங்கிறது அரசியல் கட்சிகளுடைய உத்து விஜயகாந்துக்கு அப்படியெல்லாம் நடந்திருக்கிறது. அப்படி இருக்கிறப்ப நடராஜ் அப்படிங்கிற ஒருத்தர் இங்கேயும் நிற்கிறாரு, அங்கேயும் நிற்கிறாரு. ஒருத்தருக்கு ஆப்பிள் சின்னம் வந்து சுயேட்சையாக இருக்கக்கூடியவருக்கு சட்டமன்றத்தில் ஒருத்தருக்கு ஆப்பிள் சின்னம், உள்ளாட்சி தேர்தலில் இன்னொருத்தருக்கு ஆப்பிள் சின்னம் அப்படின்னா ஒரு வேட்பாளர் ஒரு வாக்காளர் என்பவர் எவ்வளவு வந்து ஒரு குழப்பத்தோடு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இப்படி நிர்வாக ரீதியிலான எக்கச்சக்கமான சிக்கல்கள் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலில் இருக்கிறது. அதைத்தான் அதிமுக சுட்டிக்காட்டி இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஆனால் நிர்வாக ரீதியான சிக்கல்களை நடைமுறைப்படுத்தினால் கூட கொள்கை அளவிலேயே இது சரியானதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அடிப்படையிலே இருக்கிறது. ஏன் வந்து இப்போ மாநிலங்களுக்கு தேர்தல் நடக்கிறது, மத்தியில் தேர்தல் நடக்கிறது, இந்த ஒரே நாடு ஒரு தே ஒரே தேர்தல் என்பது ரெண்டு விஷயங்களை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பிஜேபி வைக்கக்கூடிய அந்த ஒற்றை அடையாளம் என்பது ஒரே நாடு ஒரே மதம் ஒரே சட்டம்ங்கிற மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல். இன்னொன்று முழுக்க முழுக்க வந்து மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி வந்தால் கவனத்தில் எடுத்துக்கிறாங்க. மாநிலங்களில் ஆட்சிக்கு வந்தால் அதை பற்றி பெரிதாக அவங்க கவலைப்பட போறதில்லை. மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் தேர்தல் அப்படிங்கிற மாதிரியான நடைமுறை வந்தது என்று சொன்னால் அது இன்னமுமே பல சிக்கல்களை இங்கே ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அதனால் அதிமுக நிர்வாக ரீதியிலான பிரச்சனைகள், நடைமுறை சார்ந்த பிரச்சனைகளை தாண்டி ஒரு மாநில கட்சி அப்படிங்கிற அடிப்படையில் அந்த இது கூட்டாட்சி தத்துவத்தை பாதிக்குமா பாதிக்கக்கூடாதா என்பதை சேர்த்தும் அவர்கள் யோசிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இது.
பேசு.